ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பொதுவாக பார்த்திங்கன்னா பீக்கன், புடலை, பாவச்செடி இந்த மாதிரி கொடியை படுற செடி எல்லாத்துக்குமே பந்தல் போட்டால் நல்லா காய் வந்து நல்லா நீளமாக நல்லா பார்க்குறக்கே நல்லா நீளமாக நல்லா வருங்க. இன்றைக்கி நம்ம பீக்கன் செடி பார்த்திங்கன்னா வாய்க்கால் வரப்போகிற ஊனி விட்டுருந்தேன். அது நல்லா பூ எடுத்துருச்சு, பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. சரின்ட்டு அடியில் வந்து தண்ணி போகிறதுக்கு வாய்க்கால் இருக்குதுங்க. அதில் தண்ணி பட்டுதுன்னா நல்லா அழுகி போயிருன்னு சொல்லிட்டு அப்படியே குச்சி வச்சு அந்த வாய்க்காலுக்கு மேலே இருக்கிறதையெல்லாம் குச்சி வரிசையை வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன பந்தலாட்டம் போட்டுவிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஓரத்தில் லாங் பீன்ஸும் ஊனி விட்டுருந்தேன். காய் சூப்பராக வச்சுருக்கு. பீக்கஞ்செடி பூ பாருங்கள், பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த லாங் பீன்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக நிறைய பிஞ்சு வச்சிருச்சுங்க. நிறைய அங்கே பாருங்கள் எவ்வளோ காய் பிடிச்சிருக்குதுன்னு பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம குத்து செடியாக இருக்குது, நம்ம எந்த பராமரிப்பு வேண்டியதில்லை, தானாக அப்படியே காய்க்கும். ஆனால் அந்த பீக்கன் செடிக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குச்சி இந்த மாதிரி நட்டு விடும்போது அதில் கொடி படர்ந்து நல்லா காய் பிடிக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீக்கஞ்செடி வந்து எவ்வளோ சூப்பராக பிஞ்சு நிறைய வச்சுருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஓரத்தில் செடி நட்டுக்கும்போது நம்ம இந்த மாதிரி பந்தல் போட்டு விடணும். இல்லைன்னா இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா காயெல்லாம் கீழே வந்து தரையில் கிடந்ததுன்னா பார்த்திங்கன்னா அவ்வளோ நீளமாக காய் வராது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அகத்திப்பூ செடி மறுபடியும் பிஞ்சு பூ வச்சிருச்சு. நிறைய பூ பாருங்கள், நல்லா கொத்து கொத்தாக பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அதையும் கொஞ்சம் பறிச்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான அளவு எல்லா காயுமே இப்போ செடி வந்து காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த அகத்திப்பூ பார்த்திங்கன்னா எப்போவுமே 12 மாதம் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.